கர்த்தர் என்கிட்ட என்ன சொல்லியிருக்கே அதை மக்களுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லதை நான் ஒரு வாரமாக தியானிப்பேன். ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு ஒன்பதே காலுக்கு சொல்லியிருக்கேன். நான் ஒரு பத்து நிமிஷம் அந்த சங்கீத போதியை வாசித்திருக்கேன். அதை வச்சு கர்த்தர் என்னிடத்துல என்ன பேசுகிறான்னு தெரியல. அந்த பேசுகிறத கர்த்தர் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதத்தையும் அதிசயத்தையும் நடத்துவார் என்று நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இந்த நேரத்தில் பேசுகிறேன். கர்த்தர் என்னோடு பேசுவாரார். இன்னும் இந்த சங்கீத போதியை பார்க்கும்போது முத தலைப்பே போட்டிருக்கு, கிரக பிரதிஷ்டையின் பாட்டாகிய தாவீதின் சங்கீதம். கிரக பிரதிஷ்டை ப ஒரு வீட்டை பிரதிஷ்டை பண்ணும்போது படுகிற பாட்டுன்ட்டு எல்லாருமே யோசிப்பீங்க. ஆனால் வந்து அந்த சமயத்தில் அப்போ அது எந்த சமயத்தில் பாடியிருக்கான்னு சொன்னால், தாவீது வந்து பல நெருக்கப்பட்ட நேரத்தில், பலங்க பிரச்சனைகள், அவனுக்கு நோயினால் கஷ்டப்பட்ட நேரத்துலலாம் கர்த்தர் அவனை தூக்கி எடுத்தார். எப்படி தூக்கி, நான் குளிர இறங்குக்கு போனேன், பாதாளத்தில் இருந்தேன், எல்லாவற்றிலும் கர்த்தர் என்னை பாதுகாத்தார். அப்போ அந்த அந்த நேரத்தில் நம்ம ஒரு வீடை பிரதிஷ்டை பண்ணும்போது எவ்வளவு சந்தோஷமா, எவ்வளவு நம்ம பட்ட பாடுகளெல்லாம் நினைச்சு பார்க்க மாட்டோம். அந்த வீடை கெட்டுக்கு முன்னால் பண ப பண பிரச்சனைகள் வந்திருக்கும், உடம்புல வலிகள் வந்திருக்கும், எல்லாவற்றையும் அது எல்லாவற்றையும் இருந்து கர்த்தர் நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்து அந்த வீட்டை பிரதி பிரதிஷ்டை பண்றதுக்கு முன்பாக நம்ம கர்த்தருடைய சமூகத்துல ஆண்டவரே எனக்கு இதை செய்தீர் என்ற ஒரு விசுவாசத்தோடு ஒரு சந்தோஷத்தோடு அந்த வீட்டை பிரதிஷ்டை பண்ணுவோம். அதே போல தாவீதும் தன்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் எனக்கு இப்படி இப்படி செய்தார், நான் கர்த்தருடைய சமூகத்துல இப்படி இருந்தேன், இப்படி பாடுகள் இருந்து, இப்படி பிரச்சனைகள் இருந்து, உலகத்துல ஜீவித்த காலத்துல எனக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருந்து, அது எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் எனக்கு பாதுகாத்து என்னைக்கு எல்லா நன்மைகளையும் கொடுத்து ஆண்டவருடைய சமூகத்துல அந்த வருவதற்கு எனக்கு ஒரு இடம் கொடுத்தார் அப்படின்னு சொல்ல ஒரு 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 வார்த்தையின்படி இந்த பாட்டை அவன் எழுதுறான். தாவீது தான் இந்த சங்கீதத்தை எழுதுறான். முதல் வசனத்தை பார்க்கும்போது, நீர் என்னை கை தூக்கி எடுத்தபடியா நான் உம்மை போற்றுவேன், கை தூக்கி எடுத்தபடியா நான் உம்மை போற்றுவேன். ஆண்டவர் சத்துருக்கள் எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு ச ஏன்னா தாவீதை பற்றி நிறைய நம்ம கேட்கிறோம். தாவீதுக்கு பிரச்சனைகள் வந்து சத்துருக்கள் கூட பிறந்தவங்க, அந்த ராஜாவா வரக்கூடாதுன்னு சொல்லி எவ்வளவு சோதனைகள், அந்த சோதனைகள் எல்லாம் இருந்து என்னை கை தூக்கி எடுத்தபடியா நான் உம்மை போற்றுவேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒருவேளை நமக்கு ஒரு சத்துருக்கள் இருக்கலாம், நமக்கு ஒரு பிரச்சனைகள் இருக்கலாம், நமக்கு ஒரு சோதனை இருக்கலாம். அந்த இடத்துல எல்லாம் கர்த்தரை நம்மை துதித்து பாடும்போது கர்த்தர் நமக்கு ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். தாவீது பாடின போல ஒருவேளை நமக்கு பாட முடியாதா இருக்கும். ஆனா எந்த சூழ்நிலையா இருந்தாலும் கர்த்தர் எனக்கு ஒரு பெரிய அற்புதத்தை வைச்சிருக்கார், ஒரு பெரிய ஆசீர்வாதத்தார் வைத்திருக்கிறார் என்ற ஒரு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கர்த்தரை துதித்து பாடும்போது கர்த்தர் நமக்கு நன்மை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். அடுத்த வசனத்தை பார்க்கும்போது, என்னை நீர் குணமாக்கினீர். அடுத்த வசனத்துல உயிரோடே காத்து, ரெண்டு வார்த்தையும் பாருங்க, என்னை நீர் குணமாக்கினீர். குணமாக்கினதுனால உயிரோடே காக்கப்பட்டிருக்கா. நமக்கு ஒரு நோய் வந்துட்டு, ஒரு சோதனை வந்துட்டு, படுக்கையில் ஆகக்கூடிய ஒரு நோயா இருக்கலாம். அது எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் தான் நம்மளை பாதுகாக்கணும், கர்த்தர் தான் நமக்கு விடுதலை கொடுக்கணும். ஒருவேளை ஒரு நோய் வந்துட்டுன்ட்டு நம்ம எதையும் பற்றி கலங்க வேண்டிய தேவையே இல்லை. கர்த்தருடைய சமூகத்துல ஆண்டவருடைய பாதத்துல வந்து ஏசப்பா எனக்கு இந்த நோயிலிருந்து விடுதலை கொடுங்க, எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் கர்த்தர் சுகம் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அந்த மூணாவது வசனத்துல சொல்லியிருக்கு, பாதாளத்திலிருந்து ஏறப்பண்ணி நான் குழியில் இறங்காதபடி, குழியில் இறங்காதபடி. எல்லாத்துக்கும் குழினா என்ன செய்ய, ஒருவேளை நம்ம இறந்து போனோம், உலகத்தை விட்டு போயிட்டோம்னு சொன்னா நம்ம ஒரு குழிக்கு தான் வைக்க போறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலை வராதபடி என்னை பாதுகாத்தீர், எனக்கு உயிர் தந்தீர், எனக்கு நன்மை செய்தீர் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் சொல்றார். இப்படிப்பட்ட சோதனைகள் வந்தாலும் யோனாவை இதே போல யோனாவை நீங்க பார்த்தீங்கன்னா, யோனாவும் மீனின் வயிற்றுல போகும்போது அந்த பாதாளத்திலிருந்து, அந்த மீனின் வயிற்றிலிருந்து, அந்த சோதனையான நேரத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிடுறான். கர்த்தர் அவனுக்கு விடுதலை கொடுத்து ஒரு பெரிய அற்புதத்தை செய்கிறார். அதே போல தாவீதும் அவன் என்ன சொல்றான், எனக்கு நோய் இருந்து எனக்கு கஷ்டப்பட்டேன், நான் இப்படிப்பட்ட சூழ்நிலை கட்டில கிடந்தேன், ஆனா கர்த்தர் என்னை பாதுகாத்து என்னை உயிரோடு காத்தீர் அப்படின்னு சொல்றான். அடுத்த நாலாவது வசனத்தை பார்க்கும்போது, கர்த்தருடைய பரிசுத்தவான்களே அவரை கீர்த்தனை பண்ணி அவருடைய பரிசுத்தத்தின் நினைவு கூர்தலை கொண்டாடுங்கள். அடுத்த வசனம், அவருடைய கோபம் ஒரு நிமிஷம். கர்த்தருடைய கோபம் ஒரு நிமிஷம் தான். யோனா நினிவே மக்கள் வந்து தப்பு பண்றாங்க, ஒரு நினிவே அழிக்க போறேன்னு சொல்றான். ஆனா ஆண்டவருடைய சமூகத்துல அவங்க வந்த போது மனம் விசுந்து உபாசம் இருந்து ரெட்டுடுத்தி சாம்பல்ல உட்கார்ந்த போது கர்த்தர் ஒரு நிமிஷத்துல அவருடைய தயவை காட்டுறார், அவருடைய இரக்கத்தை காட்டுறார். கர்த்தர் அந்த ஜனங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கிறார். அதே போல நம்ம ஒருவேளை உலகத்துல தப்பு பண்ணினாலும் எந்த இது காரியம் செய்தாலும் ஆண்டவருடைய சமூகத்துல ஆண்டவரே எனக்கு இந்த இதுல இருந்து விடுதலை கொடுங்க அப்படின்னு ஒரு சோதனை வந்துட்டுன்னு சொல்லிட்டு நம்ம கவலைப்படாம கர்த்தருடைய சமூகத்துல நம்ம காத்திருப்போம்னு சொன்னா அவருடைய தயவு நமக்கு நீடிய வாழ்வை தரும். ஒருவேளை நமக்கு பகல் பொழுதா பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனா ராத்திரி கர்த்தருடைய சமூகத்துல ஆண்டவரே இந்த பகல் முழுதும் நான் பாடுகளை பட்டு விட்டேன், இந்த பகல் முழுதும் சோதனைகளை அனுபவித்து விட்டேன்னு சொல்லி செய்தோம்னா காலையில காலையில எழும்பும்போது ஒரு பெரிய ஆசீர்வாதத்தோடு, ஒரு பெரிய விசுவாசத்தோடு, ஒரு பெரிய அற்புதத்தோடு கர்த்தர் நமக்கு எழும்ப செய்வார். ஏன்னு சொன்னா காலைல விடிய காலத்துல கோபம் வந்து கொஞ்ச நிமிஷம் இந்த ஆண்டவருடைய சமூகத்துல போகணும்னு சொன்னா அந்த கோபத்துல ஒரே நிமிஷத்துல கர்த்தர் மாற்றி அவருடைய தயவுனால் நம்மளை பாதுகாக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அடுத்து நம்ம என்ன சொல்றோம், நான் ஒரு காலம் அசைக்கப்படுவதில்லை என்று என் வாழ்விலே சொன்னேன். ரெண்டாவது பார்த்தா அடுத்தது பார்க்கும் ஏழாவது வசனத்தை பார்த்தா, கர்த்தாவே உடைய தயவினால், கர்த்தருடைய தயவு தான். ஏன்னா கோபம் வந்து வந்துட்டுன்னு சொன்னாலும் அவருடைய தயவு இருந்தாதான் என்ன செய்வேன், நம்ம எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கு கொடுக்க அவர் வல்லவராக இருக்கார். அதனால தயவினாலே நீர் என் பர்வதத்தை திடமாய் நிற்க பண்ணியிருந்தீர், உமது முகத்தை நீர் மறைத்து கொண்ட போதே நான் கலங்கினவனானே. ஒருவேளை ஆண்டோடைய தயவு நம்ம விட்டு போயிட்டோ, நமக்கு ஒரு சோதனையோ ஒரு நோயை வரும்போது சில நேரம் நம்மளே நினைப்போம், ஏசப்பா எனக்கு ஏன் இந்த சோதனை, நீர் என்னை விட்டு போயிட்டீரோ அப்படின்னு சொல்லிட்டு வர எல்லா ஜனங்களுக்கும் வர ஆண்டவரே எனக்கு ஏன் இவ்வளவு சோதனைன்ட்டு கலங்கலாம். ஆனா அது ஒரு நிமிஷம்தான். ஆனா ஒரு நாள் கர்த்தர் நம்மளை என்ன செய்வார், நம்ம கலங்கினாலும் கர்த்தர் அந்த கலக்கத்திலையும் நமக்கு விடுதலை கொடுக்க அவர் வல்லவராய். ஏன்னா அடுத்தல பார்க்கிறது, நான் குழியில் இறங்குகையில் உம் இரத்தத்தால் என்ன லாபம் உண்டு, புழுதி உம்மை துதித்து உமது சத்தியத்தை அறிவிக்குமோ. இதே வச என்ன சொன்னா பாதாளத்துல இறங்கும் போது அதே வசனத்தை எழுதி நான் குழியில் இறங்குகிறேன்னு சொல்லிடு. குழி பாதாளம் எல்லாமே ஒண்ணு. இப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் அதனால உமக்கு லாபம் கிடையாது. இந்த மனுஷர்கள் தான் என்னை நிந்திப்பார்கள், உம்முடைய நாமம் நிந்திக்கப்படும். அதனால கர்த்தர் எனக்கு எப்பவும் செவி கொடுத்து என் மேல் இரக்கமாயிரும். இப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் இந்த ஜனங்களுக்கு முன்பாக, இந்த சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு முன்பாக நான் எழும்பி பிரகாசிக்கணும். இந்த நோயிலிருந்து எனக்கு விடுதலை கொடுக்கணும், இந்த கோ உடைய கோபத்திலிருந்து எனக்கு தயவு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவருடைய சமூகத்துல கொஞ்ச நேரம் நம்ம காத்திருந்தோம்னு சொன்னா நமக்கு எல்லாம் கர்த்தர் இரக்கம் செய்கிறவராக இருக்கிறார். ஏன்னா ஒன்பதாவது வசனத்தை பார்க்கும்போது, கர்த்தாவே நீர் எனக்கு செவி கொடுத்து என் மேல் இரக்கமாயிரு, கர்த்தாவே நீர் எனக்கு சகாயராய் இரும் என்று சொல்லி அடுத்தால மூணு வசனத்தையும் பார்த்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு கர்த்தர் என்னுடைய புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றினார். புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணீர். கடைசி மூணு வசனத்தையும் பார்க்கும்போது கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் எல்லாவற்றிலும் விடுதலை கொடுப்பார், நமக்கு ஆனந்த களிப்பை தருவார், நமக்கு சமாதானம் தருவார், சந்தோஷம் தருவார் என்றுனா கடைசியில் மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர், என் தேவனாகிய கர்த்தாவே உம்மை என்றென்றைக்கும் துதிப்பேன். எப்படிப்பட்ட ஜனங்கள் மத்தியில நான் வாழ்ந்தாலும் கர்த்தர் எனக்கு அடைக்கலமா இருந்து, எனக்கு நம்பிக்கையா இருந்து, உம்முடைய கோபம் இருந்தாலும் கர்த்தர் உம்முடைய தயவினால் எனக்கு இரக்கம் பாராட்டி நான் உம்மை நோக்கி கூப்பிடும்போது உம்முடைய சமூகத்துல கொஞ்ச நேரம் காத்திருக்கும் போது என்னுடைய புலம்பல், என்னுடைய கண்ணீர் எல்லாவற்றையும் ஆனந்த களிப்பாக மாற்றி எனக்கு மகிமை, உம்முடைய என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியா நீர் என் ரெட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டு, மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர். அதனால உமக்கு நன்றி செலுத்துகிறேன், உம்மை துதிக்கிறேன் என்று சொல்லி இந்த தாவீது இந்த சங்கீதத்தை சொல்ல. இன்னைக்கு நம்ம என்ன சொன்ன, இந்த வாரம் முழுவதும் ஆண்டவருடைய சமூகத்துல போன வாரத்துல கர்த்தர் நமக்கு பலன் கொடுப்பார், சமாதானம் கொடுப்பார், ஆசீர்வதிப்பார் என்று சொன்ன போல இந்த வாரத்துல கர்த்தருடைய வருகைக்கு நம்ம ஆயத்தமாக இருக்கிறது உண்மைன்னு சொன்னா, அவருடைய சமூகத்துல நம்ம வர்றது உண்மைன்னு சொன்னா, கர்த்தர் எந்த சூழ்நிலைனாலையும் நம்ம தூக்கி எடுக்கிறவர், நம்மளை க குணமாக்கிறவர், நம்மளை உயிரோடு காப்பாற்றுவார். எல்லா ஜனங்களுக்கு முன்பாக நமக்கு எல்லா நன்மையும் கொடுக்கிறவர். ஒருவேளை நமக்கு ஒரு சோதனை வந்துட்டு இருந்ததுன்னு சொன்னா கர்த்தருடைய தயவினால், அவருடைய இரக்கத்தினால் நம்மளை பாதுகாத்து நம்முடைய புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றி இந்த வாரம் முழுவதும் எல்லாருக்கும் மகிழ்ச்சி என்னும் கட்டினால் அவங்களுடைய இடை செய்து நமக்கு ஆசீர்வாதத்தையும் நன்மையும் அவர் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். யாரும் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து கேட்கும்போது கர்த்தர் யாரையும் கைவிடவே மாட்டார். கைவிடாத கன்மலையாய் கிறிஸ்து உங்களுக்கு இருந்து உங்கள் தேவைகள், உங்கள் காரியங்கள், உங்கள் கண்ணீர்கள், உங்கள் கவலைகள், க கஷ்டங்கள் எல்லாவற்றிலிருந்து விடுதலை கொடுத்து கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.